ரெண்டு ஸ்கூல்ல வந்து மத இந்த போதை பிரச்சனை
இல்ல, போதைப் பொருள் அது வந்து கட்டுப்படுத்தணும்னா 2-3 வழிகள் இருக்கு. ஒன்னு வந்து அதோடைய ப்ரொடக்ஷன் இங்க ஆகுதுன்னா அதை தடுக்கணும். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூஷனை தடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த கடையில யாராவது விநியோகம் பண்ணாங்கன்னா அவங்க மேல நிச்சயமாக கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு மேலாக பள்ளிக்கூடத்தில் கவுன்சிலிங் கொடுக்கணும். அதுக்கு மேல யாராவது அதற்கு வந்து அந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருந்தாங்கன்னா அதற்கு அதை டி அடிக்ஷன் சென்டர் வச்சு அதுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும். அதனால மல்டி ப்ராங்டா இதை ஹேண்டில் பண்ணாதான் இதுக்கு தீர்வு காண முடியுமே தவிர ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேரை மட்டும் அங்கங்க பிடிச்சா மட்டும் பத்தாது. ஃபர்ஸ்ட் சப்ளையை கட் பண்ணணும், டிஸ்ட்ரிபியூஷனை கர்வ் பண்ணணும், அதுக்கப்புறம் கவுன்சிலிங் கொடுக்கணும், அதுக்கப்புறம் ரீஹாபிலிட்டேஷன் பண்ணணும். இதெல்லாம் செஞ்சாதான் முடியும்.
தமிழ்நாட்டில் தற்போது நடப்பதுதான் காமராஜர் ஆட்சின்னு சொல்லி EVKS பேசியிருக்காரு.
சார் இன்னைக்கு ரெண்டு
அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஒரு கொள்கை முடிவு நான் எடுத்திருக்கேன். திரு EVKS இளங்கோவனுடைய கருத்துக்கோ அவருடைய கேள்விகளுக்கோ நான் பதில் சொல்வது கிடையாது, எந்த கருத்தும் சொல்வது கிடையாதுன்னு ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்கேன். நான்
இன்னைக்கு இந்த ரெண்டு ஸ்கூல்ல வந்து மத இந்து அந்த
பார்த்தேன், அதை வன்மையாக கண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். இத்தகைய போலியான கருத்துக்கள், மூட நம்பிக்கையுடைய கருத்துக்கள், சமுதாயத்தில் வந்து உங்களுடைய நிலை வந்து உங்களுடைய கடந்த வாழ்க்கையினால தான் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண பள்ளிக்கூடத்தில் படிக்கும் மாணவர்கள் மத்தியில் போய் சொல்வதெல்லாம் ரொம்ப விஷமமான கருத்து. இதை வன்மையாக கண்டிக்கிறேன். இத்தகைய பேச்சாளர் எப்படி வந்து ஒரு அரசாங்க பள்ளிக்கு வந்தார் என்பதை அரசாங்கம் வந்து ஒரு என்கொயரி பண்ணி அதை கண்டுபிடிக்கணும். அதற்காக இப்பொழுது அமைச்சருடைய அறிக்கையும் பார்த்தேன். அவர் கடுமையான நடவடிக்கை எடுப்பார் என்று முழுமையாக நம்புகிறேன்.
இந்த பிஎம்சி திட்டம் தொடர்பாக வந்து பல்வேறு இது பிஎம்சி ஸ்கூல் ஃபண்டுக்கு வருது.
எந்த திட்டம்?
பிஎம்சி
தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டாதான்
New educational policy, NEP அது.
policy இல்ல, என்இபில பிஎம்சி திட்டத்தின் தானே இப்ப நிதி வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, NEP நீ ஏத்துக்கிட்டா தான் வந்து பணம் கொடுப்பேன்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்திற்கு உங்களுடைய கரிக்குலம் என்ன இருக்கு என்றெல்லாம் சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து பெடரல் ஸ்ட்ரக்சருக்கு விரோதமானது. அவர்கள் மூன்று மொழி கொள்கை என்று சொல்லும் பொழுது நீங்க எந்த மொழியை வேணா படிக்கலாம்னு மேலோட்டமா சொன்னாலும் அதை ஹிந்தி திணிப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். நீங்க எல்லாருமே வந்து மொழி கொள்கையை மட்டுமே நீங்க பார்க்கிறீங்க. ஆனா அந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில அவங்க பிரிஸ்கிரைப் பண்ற டெக்ஸ்ட் புக் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விஷமமான கருத்துக்கள், அது சரித்திரத்தை திரிக்கின்ற கருத்துக்கள், விஞ்ஞானத்துக்கு மாறான கருத்துக்கள் எல்லாமே இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி டெக்ஸ்ட் புக்ல நிறைய இருக்கு. டார்வினுடைய எவல்யூஷன் தியரியை வந்து அவங்க ஏத்துக்கிறது கிடையாது. அவங்க நடத்துற பள்ளியில வந்து பீரியாடிக் டேபிளே போடுறது இல்லை. உங்களுக்கு கெமிஸ்ட்ரி படிக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும், பீரியாடிக் டேபிள் ஒன்று, சயின்டிபிக் டேபிள் இருக்கு, அதெல்லாம் கொடுக்கறது இல்லை. அதனால விஞ்ஞானத்துக்கு விரோதமான கருத்துக்கள் எல்லாம் அந்த கல்விக் கொள்கை கொடுப்பது என்பதை யாருமே வந்து விவாதத்துக்கு கொண்டு வருவது கிடையாது. அவங்க மூணு மொழி கொள்கையை கொண்டு வராங்க, நீங்க வந்து இந்தியை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்கன்றது மட்டும் தான் விவாதத்துக்கு வருது ஒழிய அவர்களுடைய மொத்தமான விஷமமான கருத்துக்கள், பிற்போக்கு சிந்தனையான கருத்துக்களை எல்லாம் மத்திய பாஜக அரசாங்கம் முன்வைக்கிறார்கள் என்பது விவாத பொருளாக வரவில்லை. அது விவாத பொருளாக வர வேண்டும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நியூ எஜுகேஷனல் பாலிசியை தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏற்றுக்கொள்ளாததை நான் வரவேற்கிறேன். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
தொழில் முதலீடு வந்து வெள்ளை அறிக்கை வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காரு.
இன்னும் முதலமைச்சர் இன்னும் வரவே இல்லையா? அது அவர் வந்து வெள்ளை அறிக்கை கொடுக்கறது. இவங்க முன்னாடி ஒரு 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 மாநாடு நடத்தினாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் பொழுது, நான் நினைக்கிறேன் திரு எடப்பாடி இருக்கும்பொழுது ஒரு மாநாடு நடத்தினாங்க, ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டின் மூலமாக எத்தனை முதலீடு வந்தது, அந்த முதலீடுகள் எல்லாம் நிஜமாவே வந்ததா, அதற்காக எவ்வளவு தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்பட்டது, எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தாங்கன்றதை அதை வெளியிட்டுட்டு அவர் இந்த கேள்வியை கேட்டார்னா நியாயமான கேள்வியா இருக்கும்.
சார், அப்ப வந்து எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் வந்து வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டாரு.
நேருவோட பையன்
கரெக்ட், அதான சொல்றேன். அதான்
ஆனா மக்கள் என்ன சொல்றாங்க சார், அது வந்து மரபு இல்லை அப்படின்னு.
நான் என்ன சொல்றேன்னா, நான் ரெண்டுக்குமே நான் சம்பந்தம் இல்லை, ரெண்டு பேருமே வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தில் எத்தனை முதலீடு வந்தது என்ற வெள்ளரிக்கை அவர்கள் கொடுக்கட்டும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இவர்கள் எத்தனை முதலீடு கொண்டு வந்தாலும் இவர்கள் வெள்ளை கொடுக்கட்டும். நடுவில் இருக்கிற நானும் அம்பையர் மாதிரி பாக்குறேன்.
இல்ல எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சரா.
நேருக்கும் உங்களுக்கும் வார்த்தை போர் சோசியல் மீடியால
வார்த்தை போரே வரல. இது வந்து ஒரு ரொம்ப ஆரோக்கியம். நீங்க படிச்சீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் ஆங்கிலத்துல தான் அவரும் ட்வீட் பண்ணார், நானும் ஆங்கிலத்துல ட்வீட் பண்ணேன். நாங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். கருத்து பரிமாற்றம் ரெண்டு பேருக்குமே ஒத்தை கருத்து இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ரெண்டு அரசியல் பிரமுகர்களுக்கு, ரெண்டு பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு ஒத்த கருத்து இருக்க வேண்டும் அவசியமே கிடையாது. கருத்து பரிமாற்றம் நடந்தது. அவர் வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறார், அதற்கு நான் வேற கருத்து வைக்கிறேன். Policy must be debated and decided. இதனாலேயே வந்து ஆமாஞ்சாபி போடுறவங்க தான் நண்பர்கள்னு அர்த்தம் கிடையாது. கருத்து பரிமாற்றம் இன்டலெக்சுவலாக, அதாவது அறிவு ரீதியாக கருத்து பரிமாற்றம் செய்பவர்களும் நண்பர்களாக இருக்க முடியும்.
இல்ல, அந்த இதுல நீங்க இன்னும் ஸ்டெபனா தான் நிக்கிறீங்களா? ஏன்னா திருச்சிக்கு வந்து மெட்ரோ ரயில் தேவையில்லை.
ஆமா, என்னை பொறுத்த வரைக்கும் திருச்சிக்கு மெட்ரோ தேவையில்லை. ஏன்னா ஒரு மெட்ரோ சக்சஸ் ஆகணும், நிறைய ஸ்டடிஸ் இருக்கு. நான் அதெல்லாம் குறியிட்டு தான் என்னுடைய ட்விட்டர்லயே போட்டிருக்கேன். ஒரு மெட்ரோ சக்சஸ் ஆகணும், ஒரு அளவான பாப்புலேஷன் இருக்கணும். அந்த பாப்புலேஷன் இருந்தா தான் பெரிய சிட்டி. மெட்ரோனால என்ன அர்த்தம்? மெட்ரோபாலிட்டன் சிட்டிக்கு தான் மெட்ரோ வந்துச்சு. மெட்ரோன்ற வார்த்தையே மெட்ரோபாலிட்டன் சிட்டியில இருந்து தான் அந்த வார்த்தை மெட்ரோனே வந்துச்சு. அதனால டெல்லி, பாம்பே, சென்னை போல பெரிய நகரங்களுக்கு அது சக்சஸ் ஆகும். அதோட வந்து கொஞ்சம் அது ஒன்றும் குறுகிய நகரங்களுக்கு அது சக்சஸ் ஆகிறது வாய்ப்பு கிடையாது. ஆனா அதற்கு பதிலாக மற்ற விஷயங்களை எங்க திருச்சியில செய்யலாம். நான் சொன்ன கருத்துக்களுக்கெல்லாம் முன்னாடி விவாதமே வரல. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டோட போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ் வந்து திருச்சிக்கு வர வேண்டும், தமிழ்நாட்டோட சட்டசபை திருச்சிக்கு வர வேண்டும், சில மந்திரி சில அமைச்சர்களெல்லாம் திருச்சிக்கு வர வேண்டும், திருச்சிக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அதுக்கு ஏர்போர்ட் நல்லா விரிவாக்கப்பட்டதை வரவேற்கிறேன். அதான் பல காரியங்களை சொல்லியிருக்கேன். திருச்சியை மேம்படுத்துவதற்கு பல திட்டங்கள் இருக்கின்றன. என்னை பொறுத்த வரைக்கும் திருச்சிக்கு வந்து மெட்ரோ வந்து உகந்ததாக இருக்காது. இதற்காக ஒரு பொது விவாதம் நடக்க வேண்டும். பொதுமக்களையும் கேட்க வேண்டும், நிபுணர்களையும் கேட்க வேண்டும். ஆனால் கருத்து பரிமாற்றம் நடப்பதாலேயே ரெண்டு பேருக்கும் ஏதோ போர், சர்ச்சை என்று சொல்வதெல்லாம் இல்லை. அதில் படிச்சு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு நாகரீகமாக கருத்து பரிமாற்றம் இரண்டு அரசியல் பிரமுகர்களிடையே வந்திருக்காது. அதனால தம்பி அருண் நேருவை நான் பாராட்டுகிறேன், என்னோடு கருத்து பரிமாற்றம் செய்து கொண்டதற்காக.
திடீர்னு சார், திடீர்னு கூவத்துக்கு
உங்ககிட்ட காங்கிரஸ் கட்சியில் இணைஞ்சிருக்காரு.
திடீர்னுலாம் கேட்கல, நான் திடீர்னு கேட்கவே இல்லை. ஏன்னாக்க நான் கேட்டதுக்கு வந்து நான் கேட்பதற்கு ஒரு நாளைக்கு முன்பாக சென்னை மாநகர கூட்டத்தில் சென்னையுடைய மேயர் அவர்கள் ஒரு கேள்விக்கு பதில் அளித்திருந்தார்கள். எங்களுக்கு 750 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க, அந்த 750 கோடி ரூபா ஒதுக்குனதுல நாங்க 529 கோடி செலவு பண்ணியிருக்கோம் கூவத்தை சுத்தம் பண்றதுக்குன்னு சொன்னாங்க. நான் ஸ்கூல் காலத்துல இருந்து படிக்கிறதுல இருந்து இந்த கூவத்தை சுத்தம் பண்ற கதையை கேட்டுக்கிட்டே வரேன். ஆனா என் கண்ணுக்கு அது வந்து பிரமாதமா சுத்தம் பண்ணதா எனக்கு தெரியல. அதனால எங்க வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு சொன்னேன். வெள்ளை அறிக்கைனா இந்த 529 கோடி கோடி மட்டும் நான் கொடுக்கல. இவ்வளவு நாளா கூவத்தை சுத்தம் பண்றதுக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் வெற்றி அடைஞ்சதா தோல்வி அடைஞ்சதா, என்ன மெத்தடை யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு டீட்டெயில்டா என் லெட்டரை படிச்சீங்கன்னா அது 1.5 2 பக்கம் லெட்டர், ரொம்ப டெக்னிக்கலா டீட்டெயிலா எழுதியிருக்கேன். அதற்கு பதில் வரும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். அந்த பதில் வந்தவுடன் ஒரு ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றம் அந்த பதிலின் அடிப்படையில் இருக்கும்.
வேற ஏதாவது எதிர்வினை அந்த கடிதத்துக்கு எதுவும்
எந்த என்ன கூவத்தை சுத்தம் பண்றதுல வெள்ளை அறிக்கை கேட்டல எதிர்வினை ஏதாவது வருமா? நான் ஏதாவது கெட்ட வார்த்தையா பேசியிருக்கேன் எதிர்வினை வரத்துக்கு? இது கரு இந்த உங்களுக்கு என்னன்னா பத்திரிகையாளர் உங்களுக்கு கருத்து பரிமாற்றமே இல்லாமல் நீங்க அரசியலை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. இதுக்கு ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றத்தை நான் முன்வைக்கிறது உங்களுக்கு புதுமையாக தெரிகிறது.
இல்ல சார், கூட்டணி கட்சிகள் கேட்க வேண்டிய கேள்வி, எதிர்கட்சி கேட்க வேண்டிய கேள்வி கூட்டணி கட்சி நீங்க
சார்?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
கேட்கறீங்க.
அரசியல் நான் வந்து ஒரு பிரதிநிதி, நான் ஒரு மக்கள் பிரதிநிதி. நான் மக்கள் பிரதிநிதியா இருக்கும்போது மக்களுக்கு சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தை வேணாலும் ஏற்றலாம். ஏன் கல்கட்டால ரேப் நடந்தாக்க இங்க வந்து ஒரு நம்ம கேள்வி கேட்கிறோமா இல்லையா? கேள்வி கேட்கிறோமா இல்லையா? அங்க வந்து பொது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கேள்வி கேட்பது எங்களுடைய பெருமை.
இல்ல இல்ல, அதான் சார், கல்கத்தாவில் ஒரு கேள்வி கேட்கிறோம், தமிழ்நாட்டில் நடந்தா கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் கூட்டணி கட்சி மேல இருக்கு.
இல்லையே, இல்லை, நான் எல்லாத்துக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் என் பொது விஷயத்துல என்னுடைய கவனத்துக்கு வருகின்ற என்ன பொது விஷயமாக இருந்தாலும் என்னுடைய கருத்தை ஆழமாக தெளிவாக நாகரீகமாக எல்லா காலகட்டத்திலும் பதிவு செய்து கொண்டுதான் இருக்கிறேன்.
இது பொது வெளியில கேட்டாதான் மன வருத்தம்னு சொல்றாங்கல்ல, பொது வெளியில.
ஏற்கனவே நீங்க வந்து பல முறை வந்து நடிகர்
இல்ல, அது என்ன பொது வெளியில கேட்கல, என்ன மன வருத்தம்னு எனக்கு புரியல. நான் எந்த குற்றச்சாட்டும் வைக்கவே இல்லையே, நான் குற்றச்சாட்டே வைக்கலையே. நான் நீங்க வந்து விவாதம், நீங்க வந்து என்ன நடந்திருக்குன்னு நீங்க ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க தான் நான் கேட்டிருக்கேன். நான் குற்றச்சாட்டே வைக்கலையே, மன வருத்தம் வரதுக்கு ஒண்ணுமே இல்லையே. அதனால நீங்க வந்து உங்க ரிப்போர்ட் கார்டை கொடுங்கன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்க பாஸ் ஆயிருக்கீங்களா, ஃபெயில் ஆயிருக்கீங்களா, தப்பா பண்ணிருக்கீங்களா, நான் காப்பி அடிச்சிருக்கீங்களான்னு ஒண்ணுமே சொல்லலையே. நான் வந்து அதனால அவர்கள் வந்து ஒரு மாமன்ற கூட்டத்தில் வச்ச கருத்துக்கு நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கேன். அவர்கள் பொது வெளியிலே சொன்ன கருத்துக்கு நான் கடிதம் எழுதியிருக்கேன்.
நடிகர் விஜய் தொடர்பா ஏற்கனவே பல முறை நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க.
போகத் வந்து காங்கிரஸ் சேர்ந்திருக்காங்க.
என்ன
அவர் நடிகர் விஜய் தொடர்பா ஏற்கனவே பல முறை நீங்க கருத்து சொல்லியிருக்கீங்க. மாநாடு போடுறது கொள்கை இல்ல அதுதான்.
கருத்து மாறுறதுக்கு ஒண்ணுமே நடக்கல.
இப்ப மாநாடு விஷயமா வந்து மாநாடுக்கு இன்னும் தமிழக அரசு வந்து அனுமதி தரல. அது பிஜேபியும் அதிமுகவும் சொல்றாங்க, திமுக விஜயை கண்டு அஞ்சுறாங்க, அதனால மாநாட்டுக்கு
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதெல்லாம் அஞ்சரை மாதிரிலாம் தெரியல. அவர்கள் அங்க அந்த புரோட்டோகால் அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாங்கன்னா நிச்சயமா கொடுப்பாங்க.
இல்ல. எந்த மாநாட்டுக்கு இவ்வளவு தூரம் கொஸ்டின்ஸ் 21 கொஸ்டின்ஸ் ஆன்சர் மாதிரி
எனக்கு தெரியாது. காங்கிரஸ் இது வரைக்கும் மாநாடு நடத்தினது இல்லை. அதனால எங்களுக்கு அந்த முன் அனுபவம் கிடையாது எங்களுக்கு. அதனால அவர்களுக்கு என்ன எஸ்பி ஆபீஸ்ல என்ன கேட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. கேட்டா பண்ணட்டும், முடிஞ்ச அந்த ஊர் சரியா இல்லாட்டி புதுக்கோட்டையில வந்து நடத்த சொல்லுங்க.
நெருக்கடி இவ்வளவு கொடுக்குறீங்க, இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறீங்க,
நெருக்கடியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது வந்து நீங்களே அவரை வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் பர்மிஷன் கொடுப்பாங்க, மாநாடு நடக்கும், அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒன்றும் நடக்காது.
27 பெரிய மாற்றத்தை கொடுப்பாருன்னு சொல்றாங்க.
என்ன கொள்கை நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், உங்ககிட்டயே நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் சரி மாநாடு நடக்கட்டும், கொள்கையை சொல்லட்டும், அதுக்கப்புறம் அந்த கேள்வி கேளுங்க.
இல்ல பொது மாநாட்டுல சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க
நான் இங்கதான் இருக்கேன்.
சார்.
ஏற்கனவே பல முறை நீங்க வந்து கூட்டணி ஆட்சி வேணுங்கிற மாதிரி பல முறை வந்து நம்ம வந்து வலியுறுத்தி சொல்றோம். இப்ப 2026 கூட்டணி ஆட்சி
இதை பத்தி இப்ப நான் என் கருத்தை ஏற்கனவே என்னுடைய ஊழியர் கூட்டத்தில் பேசிவிட்டேன். போக போக எல்லாருக்கும் அதுல வந்து தெளிவு வரும் எல்லாருக்கும்.
சார், வினேஷ் போகத் வந்து காங்கிரஸ் கட்சி சேர்ந்திருக்காங்க.
அண்ணாமலை
ஒரு சுதந்திர உணர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? தடகள வீராங்கனைகளுக்கு ஒட்டுமொத்தமா, சாரி, புருஷ வீராங்கனைகள் பாதுகாப்பான இயக்கம் காங்கிரஸ்.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்லையா, அவங்க தனிப்பட்ட முறையில் என்னைக்குமே பெண்களுக்கு பாதுகாப்பான இயக்கம் காங்கிரஸ் கட்சி தான்.
அவங்க சொல்லியிருக்காங்க, பெண்களுக்கான பாதுகாப்பான இயக்கம் காங்கிரஸ்.
அவங்க வந்து எங்க கட்சியில சேர்ந்து முழுமையாக வரவேற்கிறேன்.
Thanks sir.
என்ன?
இல்ல.